ஆமா,
அடி, எதுக்குடி இப்படி பண்ணி மாதிரி கத்துற?
நான் ஒண்ணும் பண்ணி மாதிரி கத்தல. கிச்சனுக்குள்ள போய் பாரு என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு.
என்ன பண்ணி வச்சிருக்காங்க? இல்ல, என்னடி ஒண்ணுமே இல்லையே.
அடியோ ஆத்தா, கண்ணை திறந்து பாரு. முன்னர ஒரு பருக்கு சோறு கூட இல்ல. நான் தான் தூங்கி எந்திரிச்சா பழைய சொத்தை கரைச்சு குடிப்பேன்னு உனக்கு தெரியுமில்ல. எங்க சோறு?
ஏய், தெரிஞ்சதுனால தாண்டி ராத்திரியே சோத்துல தண்ணி ஊத்திட்டு படுத்தேன். தொட்டுக்கு கருவாடு தொக்கும் வச்சிருந்தேன், எதையுமே காணுமேடி.
எங்க போயிருக்கோம்? எனக்கு சோறு வேணும்.
என்னாச்சுன்னு தெரியலடி. ஐயோ, தள்ளடி. ஐயோ, திருடன் சோத்த தின்னுட்டு பீரோல கை வச்சிட்டானா என்னன்னு தெரியலையே.
அப்பா, பீரோல எது எதுன்னு போல எல்லாம் அப்படியே தான் இருக்கு. அப்புறம் வேற என்னத்த எடுத்துட்டு போயிருப்பான்?
என்னடி காமாட்சி, என்ன பண்ணிட்டு இருக்க? அரிசி படிச்சிட்டு இருக்கியா?
ஆ ஆமா மீனாட்சி. அதை விடு, அந்த பக்கத்து வீட்டு மாறி பொண்ணு இல்ல, எவனையும் இட்டுன்னு போக பாக்குறா. ஆ எழுந்தாலும் புரண்டாலும் போனே கதின்னு கிடக்குறா.
அப்படியா?
பாத்து உன் பொண்ணு எதுனா லவ் கிவன் பண்ண போறா.
அத பத்தி அவ எங்க யோசிக்க போறா? சோத்த காணும்னு சொல்லிட்டு தேடிட்டு கிடக்குறா. ஆஹ், உனக்கு ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்டி.
என்ன மீனாட்சி?
இப்படி ஆயி போச்சுடி.
நிஜமாவா திருடன் வந்தான்?
ஆமாண்டி, திருட வந்ததா சோத்த தின்னு போட்டு என்னத்தை தூக்கின்னு போனானே தெரியல. எல்லாம் வச்சது வச்சபடியே இருக்கு. பீரோ கூட உடைக்கவே இல்லைன்னா பாத்துக்கோயேன்.
இதே மாதிரிதான் மீனாட்சி, ரெண்டாவது மூணாவது தெருவுல கூட அடிக்கடி திருடன் வரானா. எல்லார் வீட்லயும் சோத்த தின்னு போட்டு எதை தூக்கின்னு போறானே தெரியலையா.
நீ கூட காமாட்சி உஷாரா இருடி. ஊருக்குள்ள எல்லாம் பேசிக்கிறாங்க, பத்திரமா இருக்க சொல்லி.
சரி சரி மீனாட்சி. சரி நேரம் ஆகுது, நான் போய் ஒலை வைக்கிறேன்.
ஆ போ போ, நானும் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
அக்கா, ரெண்டு பால் பார்சல்.
இந்தாம்மா.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா. ஐயோ அக்கா, பர்ஸை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் போல. சாயங்காலம் இந்த வழியா தான் நான் வருவேன், அப்ப காசு கொடுத்துறேன்க்கா.
அம்மா யாரும்மா நீ? நீ யாருன்னே தெரியாது, காசு அப்புறமா கொடுக்குறேன்ட்டு போற.
நானு ஜானகி பொண்ணுக்கா. நானு.
எந்த ஜானகி?
அது வந்து டெய்லி உங்க கடைக்கு வந்து டீ குடிப்பாங்களே, அவங்களோட பொண்ணுக்கா.
அம்மா டெய்லி ஆயிரம் பேர் டீ குடிக்க வருவாங்க, அதுல உங்க அம்மா யாருன்னு எனக்கு எப்படி தெரியும்?
அக்கா டெய்லியும் உங்க கடைக்கு தாங்க எங்க அம்மா டீ குடிக்க வருவாங்க.
எனக்கு யாருன்னு தெரியாதுமா.
என்னக்கா நீங்க இப்படி பேசுறீங்க? எங்க அம்மா உங்களை பத்தி எவ்வளவு பெருமையா சொல்லியிருந்தாங்க தெரியுமா? அதெல்லாம் நம்பிக்கை இல்லாத மாதிரி ஒரே போடா போட்டீங்களே.
நீ உருட்டு உருட்டு
சரிக்கா, இந்தாங்க இந்த பால் நீங்களே வச்சுக்கோங்க, நான் வேற கடையில வாங்கிக்கிறேன்.
என்ன இந்த பொம்பளோட ஒரே தொல்லையா இருக்கு. அம்மா எடுத்துட்டு போமா, சாயங்காலம் வரும்போது வந்து காசு கொடுமா.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா, நான் வந்துடுறேன். பாட்டி, இங்க துணி தைக்கிற ஊசி இருக்கா?
ஊசியா? இல்லைம்மா, அது வாங்கியே ரொம்ப நாள் ஆச்சுமா.
பாட்டி, ஒண்ணு இருந்தா கூட போதும் பாட்டி, கொஞ்சம் தேடி எடுத்துறீங்களா?
சரி இருமா, தேடி பார்க்கணும்.
சரிங்க பாட்டி.
என்ன ஊசி கேட்டா ஆளே காணுமே.
ஐயோ, ஏய் கைய விட்டு எதுக்கடி என்ன அர்த்த ராத்திரில கூட்டின்னு வர?
சத்தம் போடாத, உள்ள அந்த திருடி இருக்கா, அதுக்குதான்.
திருடியா?
ம்,
ஏய் திருடியா திருடனா ஒழுங்கா சொல்றி.
திருடிதான். அது என் வீட்டுல திருட்டு போன கணக்கா சோத்த திருடி திருடி இருந்தா. நான் தான் அவளை உள்ளே வச்சு பூட்டிட்டு வந்தேன்.
அதுக்கு எதுக்கு என்ன கூப்பிட்டு வந்த? எனக்கு பயமா இருக்கு, நாள வரல.
அடி, உன்னை போய் சப்போர்ட்டு கூட்டு வந்தேன் பாரு, என்ன சொல்லணும், மூடிட்டு வா.
சரி சரி, தொற தொற.
ம்,
ஏதாச்சும் ஆயுதம் வச்சு எனக்கு போராடி, பயமா இருக்கு வேற. பாத்துக்கலாம். திருடி
இவதாண்டி, பாரு பாரு.
இவதானா?
ம்.
பாத்தியா எப்படி தூங்குறான்னு?
ம்.
திருடிக்கு சொகுசு கேக்குதுரியோய்.
ம்.
அடியே எந்திரி மேல, எந்திரி மேல.
ம்.
நல்ல தூக்கம் போல.
ம். பெட் காஃபி எடுத்துட்டு வரட்டா?
வேணாம், பூஸ்ட் போதும்.
ம்.
பூஸ்டா?
ம்.
வா, இன்னும் கொஞ்ச நேரத்துல மாமியார் வீட்டுக்கு போகுவ. அங்க அவங்க பூஸ்ட் இல்ல ஹார்லிக்ஸே குடுப்பாங்க, நல்லா குடிப்ப. அப்படியே விட்டுன்னு வச்சுக்க. யாரு நீ? உன் பேர் என்னடி?
என் பேரு டோகி.
டோகியா?
இரு மீனு, இதுக்கு முன்னாடி அவ என்னத்தை திருடினான்னு தெரிஞ்சுக்கணும்ல. ஏய் சொல்றி, என்னத்தை திருடின சொல்றியா இல்லையா?
ஏய் சொல்றி, சொல்லலாம் அவ்வளவுதான் உன்னைய.
நான் ஒன்னும் திருடலையே.
ஒண்ணும் திருடாதவளுக்கு எல்லார் வீட்லயும் அதுவும் அர்த்த ராத்திரில என்னடி வேலை?
ம், என்னடி வேலை சொல்றி?
அதுவா, எனக்கு நாலு புள்ளைங்க. என் புருஷனும் என் கூட இல்ல, ஓடி போயிட்டான். அந்த குழந்தைங்களை நான் எப்படி காப்பாத்துறது? அதுக்குதான் இந்த மாதிரி நாலு வீட்டுல நாலு பேருக்கு சோத்தை திருடி என் நாலு குழந்தைங்களுக்கு பசியாத்துறேன்.
ஏமா உண்மையிலே உனக்கு நாலு பிள்ளைங்களா?
ஆமாக்கா.
சரிம்மா, உன் பிள்ளைங்கள நாங்க பாக்கலாமா?
ஆ கண்டிப்பாக்கா, வாங்க. சோறு சோறு சோறு.
ஏமா ஏமா அந்த சாப்பாடு கெட்டு போயிட்டுக்கோம், நான் உனக்கு வேற சாப்பாடு வாங்கி தரேன், வா.
நான்
ரொம்ப நன்றிக்கா.
சரி.
உசுலு குசுலு, என்னடா பண்றீங்க? ஆமா, டாமு மாமா எங்கடா? ஓ, மேல இருக்காங்களா? சரி நீங்க வாங்க. வாங்கடா, அம்மா வந்துட்டேன். அழகு பிள்ளைங்க சமத்தா இருந்திருக்குங்க. டேய் கண்ணா, நைட்டு ஃபுல்லா அம்மா வேணான்னு தவிச்சிட்டு இருந்தீங்களா? சாரிடா, இனிமே கரெக்டா வந்துடுறேன், சரியா?
இந்த நாய்க்குட்டிங்க தான் உன் குழந்தையா?
இதுக்காக தான் நீ அங்கங்க வீடு வீடா சோத்த திருடுறியா?
ஆமாக்கா, இதுங்க தான் என் குழந்தைங்க. இதுங்களுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறேன்.
ஏய், இதெல்லாம் ஒண்ணும் வளர்க்காதடி. இந்த மாதிரி நாய்ங்களாலதான் சின்னவங்கள இருந்து பெரியவங்க வரை எல்லாம் கடிப்பட்டு கிடக்காங்க. அதனால இதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, இதெல்லாம் வளர்க்காத.
சில மனுஷ நாய்ங்க கூட தான் பொண்ணுங்களை கொதறி போடுறாங்க. அதுக்குன்னு எல்லா மனுஷங்களையும் ஒதுக்கி வைக்க முடியுமா? அது மாதிரிதான் எனக்கு இது என் செல்லங்க. இல்லடா.